கில்லி மாதிரி சொல்லி அடிச்சிருக்காரு சிவகார்த்திகேயன். என்ன அப்படின்னா 2015 நீங்களும் வெல்லலாம் orukodi நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாரு சிவகார்த்திகேயன். அப்போது surya சார் கிட்ட, சார் நான் உங்களை மாதிரி வரணும் அப்படின்றதான் சார் என் ஆசை அப்படின்னு சொன்னார். அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக இன்னொரு 10 வருஷத்தில் உங்களை மாதிரி ஆயிடுவேன் சார் அப்படின்னு நம்பிக்கையாகவும் சொன்னார். விஜய் டிவியில் தனக்கு கிடைச்ச ஒவ்வொரு வாய்ப்பையும் பயன்படுத்திக்கிட்டு தன்னோட திறமையை காட்டினார். சினிமாவில் ஒரு சின்ன வாய்ப்பாக இருந்தாலும் அதில் தன்னோட திறமையை காட்டி படிப்படியாக முன்னேறி வந்தார். தமிழ் சினிமாவில் சினிமா நட்சத்திரங்களோட வாரிசுகளை தடுமாறி நிற்கும் போது தன்னோட இயல்பான பேச்சு, அசத்தலான டான்ஸு, அப்புறம் காமெடி அப்படின்றது மூலயமா முன்னேறிட்டே வந்தார். எத்தனையோ தயாரிப்பாளர்கள் இவரோட வளர்ச்சியை தடுக்க முயற்சி பண்ணாங்க. அதெல்லாம் சொல்லி மேடையிலே கண்ணீர் சிந்தி அழுதாரு. இவ்வளோ கஷ்டம், எத்தனை தடைகளையும் மீறி amaran படத்தோட வெற்றியின் மூலயமா தான் ஒரு தவிர்க்க முடியாத சக்தி அப்படின்றத மீண்டும் நிரூபிச்சிருக்காரு சிவகார்த்திகேயன். நம்ம தமிழ் சினிமாவில் விஜய்க்கு அப்புறம் ஒரு பெரிய ஆளுமை இல்லை அப்படின்னு தேடிட்டு இருக்கும்போது வளர்ந்து வரும் நட்சத்திரமாக சிவகார்த்திகேயன் ஜொலிச்சிட்டு இருக்காரு. சிவகார்த்திகேயனோட வளர்ச்சியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். மேலும் இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வரும். பாய்.